பெரியாரை படிக்கிறோம், அம்பேத்கரை படிக்கிறோம், அவர்களை பற்றி நிறைய பேசுகிறோம். அவர்கள் வாழ்ந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு முன்னெடுக்கிறோமா, தயாராகிறோமா என்பதில்தான் இனி வரக்கூடிய தமிழகத்தின் தமிழ் பிள்ளைகளின் மீட்சி இருக்கிறது. இது பெரியார் மண்ணா பெரியாழ்வார் மண்ணா என்று மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கு கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா இதை பெரியார் மண் என்று சொல்லுகிறோம்? ஏன் தெரியுமா பெரியாரை தந்தை பெரியார் என்று சொல்லுகிறோம்? அவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. கோவிலுக்கு சென்று கடவுளை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு கிடையாது. ஆனால் சாதி என்ற பெயரால், மதம் என்ற பெயரால் மனிதனை மனிதனாக நினைக்காமல் அவர்களை ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லி கோவிலுக்குள்ளே உங்களுக்கு இடம் கிடையாது என்று சொல்லி ஒதுக்கப்படுகிற நிலை இருக்கிறதே, இது அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடி தனக்கு கோவிலுக்குள் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் என் மக்களுக்கு அந்த அவசியம் இருக்கிறது, அவர்கள் நம்பிக்கைக்காக நான் போராடி அவர்களை கோவிலுக்குள் அழைத்து செல்ல முனைகிறேன் என்று உயிரை பணயம் வைத்து போராட்டங்களை முன்னெடுத்தாரே, அதனாலே அவர் தந்தை பெரியார். ஆண்டாளையும் சரி, பெரியாழ்வாரையும் சரி, அவர்களையே கோவிலுக்குள் சென்று தரிசிப்பதற்கு இயலாத மக்கள் இங்கே நின்று கொண்டிருந்த போது அவர்களையும் அந்த கோவிலுக்குள் அழைத்து சென்று ஆண்டாளையும் சரி பெரியாழ்வாரையும் சரி அறிமுகம் செய்து வைத்தது, அவர்களுடைய தரிசனத்தையும் கிடைப்பதற்கான ஏற்பாட்டை செய்தது எங்கள் பெரியார் என்ற காரணத்தினால் அவர் தந்தை பெரியார், அதனால் இது பெரியார் மண் என்று இன்றைக்கு நினைவு கூற வேண்டி இருக்கிறது. இது போன்ற மாநாடுகளின் மூலம் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த செய்திகளை மிக தெளிவாக கொண்டு போய் சேர்ப்பதற்கான அவசியம் இன்றைக்கு இருக்கிறது. இந்த எல்லா சாயங்களும் இன்றைக்கு மொழி என்ற ஒன் ஒன்றின் மேல் வைத்து மொழியை அழித்து விட்டால் இவற்றையெல்லாம் நாம் சரி செய்து கொள்ளலாம் என்று ஒரு கூட்டம் இன்று நினைத்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்பட்ட ஒரு பிரச்சனை, ஒரு மேடை, மேடைக்கு மேலே ஒரு மேடை போட்டு ஒரு பார்ப்பன இனத்தின் தலைவராக சுவாமி விஜயேந்திரர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த மேடையில் தமிழ்தாய் வாழ்த்துக்கு அவர் எழுந்து நிற்கவில்லை என்று தமிழர்கள் எல்லாம் பெரும் கூச்சலிட்டு தமிழுக்கு இது மிகப்பெரிய அவமரியாதை என்று புலம்பி தீர்த்தார்கள். எனக்கு அது ஒன்றும் பெரிய நிகழ்வாக தெரியவில்லை. ஏனென்றால் தமிழ் என்பது நீச பாஷை என்று ஏற்கனவே அவர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர் எந்திரிச்சு நிற்காதது எனக்கு ஒன்றும் பெரிய வருத்தமா தெரியல. ஆனால் அந்த மேடையில் உலகறிந்த ஒரு தமிழர் ஒருவர் அமர்ந்திருக்கிறார். தமிழ் என்ற பெயரால் உலகமெல்லாம் அறியப்பட்ட ஒரு பட்டிமன்ற நடுவர் அந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார். அவர் எழுந்து வந்து பேசுகிற போது சொல்லுகிறார், அனைவரும் சமஸ்கிருதம் படியுங்கள், சமஸ்கிருதம் படிப்பதற்கு இங்கே ஆட்கள் இல்லாமல் போய்விட்டது, நீங்கள் எல்லாம் தொடர்ந்து சமஸ்கிருதம் படித்து சமஸ்கிருதம் படித்து தமிழினுடைய பெருமையை உயர்த்துங்கள் என்று அந்த மாமனிதர் பேசுகிறார். மிகப்பெரிய வருத்தம் எனக்கு, மிகப்பெரிய வருத்தம் எனக்கு.
எந்த தமிழை பேசி பேசி உலகம் முழுதும் புகழடைந்தீர்களோ, எந்த தமிழால் உலகமெல்லாம் பெயர் பெறக்கூடிய ஒரு மாமனிதராக உயர்ந்தீர்களோ, நீங்கள் வந்து சொல்லுகிறீர்கள் சமஸ்கிருதம் படித்து தமிழை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லுங்கள் என்பதற்கு கம்பராமாயணத்தையும் ஒரு உதாரணமாக, கம்பனையும் ஒரு உதாரணமாக அழைத்து கொண்டு வந்து அந்த மேடையில் நீங்கள் பேசுகிற பேச்சையெல்லாம் பார்க்கிற போது எப்படியெல்லாம் ஊடகங்களும் இந்த மனிதர்களும் தமிழை வைத்துக் கொண்டு நம்மை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதை உணரக்கூடிய நேரமாக அந்த நேரம் இருந்தது. நண்பர்களே, நிச்சயமாக நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதில்தான் அடுத்த தலைமுறைக்கான அடையாளம் இருக்கிறது என்பதை உணர வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். மாணவி அனிதாவினுடைய மரணம் ஒரு கல்வி எழுச்சியாக பார்க்கப்பட்டது. எல்லா ஊடகங்களும், பெரும்பான்மையான ஊடகங்கள் எல்லாம் தலித் மாணவி அனிதா என்று சொன்னபோது தமிழகத்தின் தமிழகத்தின் இளைஞர்கள் எங்கள் தங்கை அனிதா என்று உயர்ந்து எழுந்து நின்று அவளுக்காக குரல் எழுப்பினார்கள். மருத்துவராக வேண்டும் என்ற கனவோடு வளர்ந்த அந்த பிள்ளை, இரண்டு வயதிலேயே தாயை இழந்த அந்த பிள்ளை, மூட்டை தூக்கி திருச்சி மார்க்கெட்டில் மூட்டை தூக்கி தன்னுடைய வாழ்நாளையே அங்கே இழந்த ஒரு தந்தையினுடைய கனவின் அடையாளமாக வளர்ந்திருக்கும் ஒரு பிள்ளை தன் உயிரை இழந்து கிடக்கிறாள். இந்த நிலையில் கூட என்னுடைய பணிதான் முக்கியம், என்னுடைய வேலைதான் முக்கியம் என்று என் தட்டு சோறுக்கு பிரச்சனை வராத வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு அடுத்த நாள் நான் வேலைக்கு சென்றால் என்னுடைய ஆன்மா என என்னை மன்னிக்காது. அனிதாவின் மரணத்திற்கு பின்பான இந்த குறைந்த காலகட்டத்தில் கடந்த ஐந்து மாதத்தில் தமிழகம் முழுவதும் கல்லூரிகள், பள்ளிகள் என்று பிரயாணம் செய்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களை சந்தித்து நீட் குறித்த விழிப்புணர்வையும் கல்வியினுடைய அவசியத்தையும் மாநில பட்டியலுக்குள் இந்த கல்வி வரவேண்டிய அவசியத்தையும் குறைந்தது அறுபதாயிரம் பிள்ளைகளை சந்தித்து என்னால் ஆன பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறேன். அவர்கள் எல்லோரும் ஒற்றை குரலில் சொல்லி இருக்கிறார்கள், ஒற்றை குரலில் சொல்லியிருக்கிறார்கள், அனைவரும் இணைந்து போராடுவோம், போராட்ட களத்தை ஒருங்கிணைப்போம், நிச்சயம் இந்த கல்விக்கான விடிவை பெற்று தீருவோம் என்று அந்த பிள்ளைகள் எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். நிறைய பேசுகிறோம், எழுதுகிறோம், ஆனால் நாம் செயல்பட வேண்டும். இந்த அறைக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு இளைஞனும் யாராவது ஒரே ஒரு பிள்ளையினுடைய கல்விக்கேனும் பாடுபட முடியும் என்றால் அது இந்த அரங்கத்தின், இந்த மாநாட்டின் வெற்றியாக நிச்சயமாக அமைய முடியும். இந்த அரங்கத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஒற்றை கேள்வியை மட்டும் உங்களிடத்திலே நான் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். தமிழ் மொழியை பற்றியும் தமிழை பற்றியும் கல்வியை பற்றியும் புரட்சியை பற்றியும் மாற்றத்தை பற்றியும் எழுச்சியை பற்றியும் மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதை பற்றியும் நிறைய பேசுகிறோம்.
ஆனால் நம்மில் எத்தனை பேர் அந்த ஒடுக்கப்பட்ட பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சிக்காக, அவர்களுடைய கல்விக்காக நம் பிள்ளைகளை அரசு பள்ளியில், தமிழ் வழியில், தாய்மொழி கல்வியில் படிக்க வைக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம்? நம்மில் எத்தனை பேர் அப்படி நினைக்கிறோம்? செய்கிறது அடுத்த விஷயம். நம்மில் எத்தனை பேர் அந்த பிள்ளைகளுடைய சமநீதிக்காக நான் இந்த தியாகத்தை செய்கிறேன் என்று எந்த விடயத்தில் நாம் முன்வைக்கிறோம் என்ற கேள்வியை உங்களுக்குள் நான் எழுப்புகிறேன். இன்றைக்கு இரவு தூங்குவதற்கு முன்பாக தயவு செய்து சிந்தித்து பார்ப்போம், தயவு செய்து சிந்தித்து பார்ப்போம். நான் என்ன மாற்றத்தை இந்த சமூகத்திற்காக முன்வைக்கிறேன்? நான் என்ன தியாகத்தை இந்த சமூகத்தில் சமத்துவத்துக்காக முன்வைக்கிறேன்? உண்மையிலேயே நான் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறேனா என்ற கேள்வியை இன்றைக்கு இரவு தூங்குவதற்கு முன்பு முன்வைப்போம். ஒருவேளை இந்த அரங்கத்தில் இருக்கும் ஆயிரக்கணக்கான பேரில் ஒரு பத்து பேர் அப்படி உணர்ந்து உண்மையான மாற்றத்தை நோக்கி நகர்ந்தால் இன்றைக்கு நான் கண் விழித்து உங்களிடையே வந்து இந்த சிற்றுரையை ஆற்றுவதற்கான பெரும் பாக்கியம் அதுவாக இருக்கும், அதற்கான பயனாக அது இருக்கும்.